சிவாயநம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கை கொட்டாசேனையில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் அகத்தியர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். சித்தர்களின் தெய்வீக அருள்வாக்கை கேட்க வந்திருக்கிற நீங்க உண்மையிலேயே ஒரு புண்ணிய ஆத்மா.
ஆமாம், இந்த ஞான உரைகளை கேட்கும்போதே உங்கள் வாழ்வுல நல்ல விஷயங்கள் நிச்சயம் நடக்கும்.
இன்னைக்கு நாம வணக்கத்திற்குரிய அகத்திய மாமுனிவர் சித்தன் அருள் வலைப்பதிவுல சொன்ன ஒரு ஆழமான ரகசியத்தை அலச போறோம்.
ஆமா, அதாவது செல்வத்தின் அதிபதியான குபேர பகவான் எப்படி அவ்ளோ பெரிய செல்வந்தர் ஆனாருங்கிற மூல ரகசியம்.
ஓ, அப்ப இத கேக்குறது மூலமா செல்வத்தோட உண்மையான ஆதாரம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம், அப்படிதானே?
அது மட்டும் இல்ல, அழியாத புகழை பெறதுக்கான வழியையும் புரிஞ்சுக்கலாம்.
சரி, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த ரகசியத்தோட தொடக்க புள்ளி எங்க இருக்கு?
உம், இதோட தொடக்கமே ரொம்ப ஆச்சரியமானது. மாமன்னர் இராவணன், கும்பகர்ணன், அப்புறம் குபேர பகவான் இவங்களோட உண்மையான இல்லங்கள்
சொல்லுங்க.
அது வந்து இலங்கையைச் சுற்றியுள்ள கடலுக்கு அடியில மூழ்கி இருக்குன்னு அந்த மூலங்கள் சொல்லுது.
அப்படியா? கடலுக்கடியிலையா?
ஆமாம், அந்த மூழ்கிய இடங்கள்ல தான் அவங்களோட சக்தி, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பல ரகசியங்கள் புதைஞ்சிருக்கு.
நம்பவே முடியல.
சரி, ஆனா இதுக்கும் குபேர பகவானோட செல்வத்துக்கும் என்ன தொடர்பு?
தொடர்பு இருக்கு. அதாவது ஒருத்தருக்கு செல்வம் சேரணும்னா ஜோதிடத்தோட மாய கிரகங்கள்னு சொல்லப்படுற ராகு கேது பகவான்களோட அருள் ரொம்ப அவசியம்.
ஆமா, அது தெரியும்.
அந்த மாபெரும் சக்தியோட தத்துவமும் அதோட மூலமும் இலங்கைக்கு கீழே இருக்கிற கடலோட ஆழத்துல தான் இருக்கு.
ஓஹோ.
இந்த உண்மையை உணர்ந்ததால தான் இராவணனும் சரி குபேரனும் சரி அந்த ஆற்றலை தேடினாங்க.
அப்போ குபேர பகவானுக்கு இந்த சக்தி மையம் இருக்கிற இடம் எப்படி தெரிஞ்சது? அதுதான் அவரோட மகா கண்டுபிடிப்பு. செல்வத்தோட அடிப்படை காரணம் யாருங்கிற கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு
ம்
அவர் பல லட்சம் பிறவிகள் தவம் செஞ்சு ஆராய்ஞ்சதா அந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்கு.
பல லட்சம் பிறவிகளா?
ஆமா, அந்த தவத்தோட பயனாத்தான் செல்வத்தோட மூல தத்துவம் ராகுவும் கேதுவும் தான், அவங்களோட சக்தி கடலுக்கு அடியில தான் இருக்குன்னு உணர்ந்தார்.
ஓ, அப்ப அந்த ஞானம் கிடைச்ச உடனே
அந்த சக்தியோட அருகாமையில இருக்கிறதோட முக்கியத்துவத்தை உணர்ந்து உடனடியா தன்னோட இல்லத்தை அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே அமைச்சுக்கிட்டார்.
அதுதான் அவரோட அளவற்ற செல்வத்துக்கு காரணமா?
அதுவேதான் காரணம்.
அப்போ அவர் பெற்றது செல்வம் மட்டும் இல்ல, அழியாத புகழும் தான்.
சரிதானே, மிகச்சரியா சொன்னீங்க. குபேர பகவான் தன் வம்சத்தினருக்கு ஒரு ரகசியத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கார்.
என்ன அது?
ராகுவும் கேதுவும் அருகில இருந்தா இந்த தேசம் அழியும் வரை உங்களை யாராலும் ஒன்றும் செய்ய இயலாது, உங்கள் பெயர் நிலைத்து நிற்கும்.
ஆஹா, என்ன ஒரு ஆழமான விஷயம்.
இந்த ஞானம்தான் குபேரனோட நாமம் இன்னைக்கும் நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம்.
சரி, அப்போ நாம பேசினத ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாம். முதல் விஷயம்,
செல்வத்துக்கும் புகழுக்கும் மூல காரணமான ராகுகேது பகவான்களோட சக்தி இலங்கைக்கு கீழே கடலோட ஆழத்துல இருக்கு.
சரி. ரெண்டாவது, குபேர பகவான் பல பிறவிகள் தவம் செஞ்சு இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சார்.
கண்டுபிடிச்சு தன் இருப்பிடத்தை அதுக்கு அருகிலேயே அமைச்சுக்கிட்டார். அதுதான் அவரோட செல்வத்துக்கு காரணம்.
மூணாவது, அந்த தெய்வீக சக்தியோட அருகாமை செல்வத்தை மட்டும் இல்ல,
உலகம் அழியும் வரை நிலைத்து நிற்கிற புகழையும் கொடுக்கும்.
ரொம்ப அருமை. இந்த தெய்வீக செய்தியை கேட்ட நீங்க உண்மையிலேயே பாக்கியம் செஞ்சவங்க. இது உலக மக்கள் எல்லாருக்கும் போய் சேரணும்.
ஆமா, இதுல எந்த பதிப்புரிமையும் கிடையாது.
தயவு செஞ்சு இத உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் பகிருங்க.
இப்படிப்பட்ட ஞான செய்திகளை பகிர்றது மக்களுக்கு வழிகாட்டுங்கிற ஒரு உன்னதமான செயல்.
ஆமா, இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை தேடித்தரும்.
சித்தர்களோட இந்த ஞான உரையை இவ்ளோ பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.